ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்ல பரபரப்பாக சுறுசுறுப்பாக பற்றிக்கிட்டு எறிகிற மாதிரியான ஒரு எபிசோடாக தான் இன்றைக்கி வந்து இருந்திருக்கு. கோபி வந்து பாக்யா வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாரு. வந்து நின்றுட்டு, ஏய் பாக்யலட்சுமி, பாக்யா வெளியில் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே சத்தத்தை கேட்டுட்டு யார் வருவாங்க முதல்ல? வழக்கம் போல் பாட்டி செழியன் இனியா வராங்க. இனியா வந்து டேடி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுறாங்க. ஒன்றும் இல்லை செல்லம், ஒன்றும் இல்லை, அதான் டேடி வந்துட்டல, ஒன்றும் இல்லை அப்படின்றாரு கோபி. அப்பா என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏய் எங்கடா உங்கள் அம்மா, எங்கே பெரிய அப்படியே இவ மாதிரி கேஸ் கொடுத்தால எங்கே உள்ளே ஒழிஞ்சிட்டு இருக்காளா, வெளியில் வர சொல்லு, ஏய் பாக்யலட்சுமி வெளியில் வா அப்படின்றாங்க. அப்பா வேணாம்ப்பா, ஏன்ப்பா தேவையில்லாமல் வீட்டு வாசலில் பிரச்சனை, நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்றாங்க. உள்ளெல்லாம் நான் வரலடா, நான் வந்து இப்போ உள்ளே வந்தேன்னு வையேன், அதுக்கும் மேடம் வந்து ஒரு கேஸ் கொடுப்பாங்க, தேவையே இல்லை, அவளை வெளியில் வர சொல்லு அப்படின்ட்டு கோபி வந்து சொல்கிறாங்க. அப்போ பாக்யா வந்து உள்ளேருந்து வந்துடுறாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் உள்ளே இருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் கற்று கத்துன்னு கத்தவே வெளியில் வந்து வந்துடுறாங்க. அதுக்குள்ளார அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. இவங்க வந்து கமலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சண்டை நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் ராதிகா வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து அவங்களும் அந்த பக்கம் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. பாக்யாவை பார்த்ததுமே வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாரு. ஏய் உனக்கு என்ன பெரிய இவன் நினப்பா, ஆ உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்திருந்தா என்னோட ஃபேமிலி, என் பொண்டாட்டி பொண்ணெல்லாம் வந்து டிவியில் நியூஸில் வர மாதிரி வந்து செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் வந்து விளையாடிருப்பீங்க, அதுக்கு தானே இப்போ நான் வந்து பதில் செஞ்சேன். உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நூற்றுக்கணக்கான பேரோட உயிரோட வந்து விளையாடிருப்பீங்க, அப்போ அவங்களுக்கு யாருக்காவது ஏதாவது ஆயிருந்தா அப்போ என்ன பண்ணுறது, அப்போ அந்த பழி ஃபுல்லாக என் மேலே தானே விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. யாரை கேட்டு இந்த மாதிரிலாம் பண்ணீங்க, எதுக்காக வந்து எனக்கு தொந்தரவு மேலே தொந்தரவு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுக்காக தான் பதிலுக்கு என்னோட ரெஸ்டாரண்ட்டை காப்பாற்றுறதுக்காக நான் வந்து கேஸ் கொடுத்தேன், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்றாங்க. உடனே வந்து பாட்டி வந்து பாக்யா வேணாம் பாக்யா, அக்கம் பக்கத்துலலாம் பார்க்குறாங்க, வா நீ உள்ள வா அப்படின்றாங்க. முடியாதத்த, நான் இப்போ பேசியே ஆகணும் அப்படின்றாங்க பாக்யா. அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து இந்த சண்டையை வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ராதிகாவும் இதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கோபி வந்து சொல்றாரு, ஆமா அப்படிதான் செஞ்சேன். ஏன் செஞ்சேன்? எங்க அப்பா இறந்தப்போ எங்க அப்பாவுக்கு எந்த கடைசி காரியமும் என்ன நீ பண்ண விடலல்ல, அதுக்காக தாண்டி அப்படி செஞ்சேன் அப்படின்றாரு கோபி. ஸோ அந்த கடைசி காரியத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஏதாவது சொன்னேன்னா, அதை சொன்னது உங்க அம்மா. எப்படி உங்களுக்கு அந்த இடத்துல அந்த விஷயம் வந்து தெரிய வந்ததோ அதே மாதிரிதான் எனக்கும் அந்த இடத்துல தான் அந்த விஷயம் வந்து தெரிய வந்தது. அதை பத்தி நீங்க கேட்கணும்னா உங்க அம்மாட்ட வந்து கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு மேலே மேலே எனக்கு வந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தா நீங்க கொடுக்குற தொந்தரவெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து அமைதியா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓ அப்போ அதுக்காக தான் நீ வந்து இப்போ என் மேலே கேஸ் கொடுத்து எனக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து கொடுத்துருக்கல்ல, பார்க்குறேன்டி பார்க்குறேன், இப்போ நீ வந்து உன்னோட ஆணவத்தால் ஆடிட்டு இருக்க, எவ்வளோ நாள் ஆடுறேன்னு நானும் பார்க்குறேன், இப்படியே போயிட்டு இருந்தா நீ அழிஞ்சு போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க கோபி. யார் அழியிறாங்க யார் வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை வந்து நான் இப்படியே விட போறது கிடையாது. இந்த கேஸை வந்து நான் கோர்ட்டுக்கு கொண்டு போயே தீருவேன். உங்களை வந்து நான் ஜெயிலுக்கு அனுப்பாம நான் வந்து ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து ஓ ஜெயிலுக்கு வந்து அனுப்பியா, நான் ஜெயிலுக்கே அப்படியே போனாலும் போயிட்டு வந்து மறுபடியும் உன்னை அழிக்காம விட மாட்டேன். நான் பண்ணதுலேயே பெரிய தப்பு என்ன தெரியுமா, தோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போனாரே உன்னோட மாமனார், ஐயோ அப்படி சொல்லக்கூடாது, உன்னுடைய அப்பா அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு உன் கழுத்துல தாலியை கட்டினம் பாத்தியா, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. அதை மட்டும் நான் பண்ணாம இருந்ததா என் வாழ்க்கை வந்து நல்லா இருந்திருக்கும் அப்படின்றாங்க. அதை வந்து நீங்க சொல்லக்கூடாது, நான் தான் சொல்ல போகணும் சொல்லணும். சொல்ல போனா உங்களை கல்யாணம் பண்ணதால வீணா போனது என்னோட வாழ்க்கை தான். என்னமோ என்ன உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சொல்றீங்களே, இதை வந்து அப்போ உங்க அப்பா வந்து என்னை பார்த்து இந்த பொண்ணு தான் உங்க பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு என்ன உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சாரே, அப்பயே சொல்லியிருக்க வேண்டியதானே, இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்க வேண்டியதானே. அப்படி நீங்க போயிருந்தீங்கன்னா என்னோட வாழ்க்கையும் வேற மாதிரி போயிருந்திருக்கும், உங்களோட வாழ்க்கையும் வேற மாதிரி போயிருந்திருக்கும், நானும் சந்தோஷமா இருந்திருப்பேன். ஆனா அதை விட்டுட்டு அப்போ எல்லாத்துக்கும் பேசாம இருந்துட்டு மூணு பிள்ளைங்க பிறந்ததுக்கு அப்புறம், அதுவும் பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து உன்னை பிடிக்கல டைவர்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு உங்க பாட்டிக்கு நீங்க வந்து போயிட்டீங்க. ஆனா சொல்ல போனா என்னைக்கு வந்து நான் உங்களுக்கு டைவர்ஸ் கொடுத்தனோ அன்னைக்கு தான் நான் வந்து நிம்மதியா மூச்சே விட்டேன். அதுக்கப்புறம் தான் என்னோட வாழ்க்கையை வந்து நான் வாழ ஆரம்பிச்சேன். எப்படி ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் எனக்கு வந்து புரிஞ்சது. எனக்குன்னு வந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சு என் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தா நிம்மதியா வாழ விட்டீங்களா என்ன? மேல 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 எவ்வளவு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தீங்க. நானும் சரி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நம்பி வந்து இத்தனை பேர் இருக்காங்கன்னு எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து போனா எவ்வளோ தைரியம் இருந்தா என் ஹோட்டல் சாப்பாட்டுல வந்து கெட்டு போன கறியை வந்து கலந்து எல்லார் உயிருக்கும் ஆபத்தார மாதிரி நீங்க வந்து கொண்டு வந்திருப்பீங்க. இதை வந்து நான் சும்மா விட போறதே கிடையாது, உங்களால ஆனதை பாருங்க அப்படின்றாங்க. இந்த சண்டை அப்படியே காரசாரமா நடந்துட்டு இருக்கும்போது ராதிகா வந்து அதுக்கு மேல அங்க நிக்கவே முடியல, அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அந்த கமலா மட்டும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஈஸ்வரி பாட்டி வந்து சொல்றாங்க, ஐயோ பாக்யா போதும் உள்ள வா அப்படின்றாங்க. முடியாதத்த, இன்னைக்கு நான் பேசியே ஆகணும், முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓ அவ்வளோ திமிராயிடுச்சா உனக்கு, அப்போ நீ வந்து எனக்கு மேல மேல வந்து பிரச்சனை கொடுப்ப, நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்றாங்க. யாரு யாருக்கு பிரச்சனை கொடுக்கறது கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்க தான் வந்து தொடர்ந்து எனக்கு வந்து பிரச்சனையை கொடுத்துட்டு நான் வந்து எப்படியாவது அழிஞ்சு போயிடணும், நான் வாழவே கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. டைவர்ஸ் பண்ணிட்டு போனீங்கல்ல, அத்தோட போக வேண்டியது தானே, எதுக்கு தேவையில்லாம எனக்கு வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கீங்க? இத்தனை நாள் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் நான் சும்மா இருந்தேன், ஆனா இனிமே நான் சும்மா இருக்க மாட்டேன். நீங்க என்ன பிரச்சனை கொடுத்தாலும் சரி எல்லாத்தையும் சமாளிச்சு உங்களை நான் திருப்பி அடிக்காம விட மாட்டேன். இத்தனை நாள் நீங்க பார்த்துட்டு இருந்த பாக்யாவே வேற, இன் இப்போ அந்த பாக்யாவே இல்லை, இதுக்கு மேல நீங்க பார்க்க போற பாக்யாவே வேற உங்களால் முடிஞ்சதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சவால் விடுறாங்க. இந்த விஷயத்துல இந்த கோர்ட்ல வந்து கேஸ் நடத்தி உங்களை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு தான் அடுத்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்றாங்க. பார்க்கலாண்டி பார்க்கலாம், அப்படியே நான் போனாலும் வந்து உன்னை அழிக்காம விட மாட்டேன்றாங்க. யார் அழியிறாங்கன்னு பார்க்கலாம், உங்களால ஆனதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. கோபியும் கிளம்பி போயிடுறாரு. உடனே பாக்யா வந்து உள்ள வராங்க. உடனே பாட்டி ஆரம்பிக்கிறாங்க, நில்லு பாக்யா, ஏன் பாக்யா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, ஆஹ் இதெல்லாம் உனக்கு வந்து தேவையா அப்படின்றாங்க. எதுக்கு இப்ப வாசல்ல நின்று சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்றாங்க. இல்லத்த எனக்கு ஒரு விஷயம் புரியல, நான் ஏதோ அவங்க வீட்டு வாசல்ல போய் சண்டை போட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, உங்க புள்ள கோபிநாத் தான் இங்க வந்து சண்டை போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க இதை என்கிட்ட சொல்லக்கூடாது, அவர் வந்து நின்று சண்டை போட்டார்ல அவர்கிட்ட சொல்லிருக்கணும் அப்படின்றாங்க. அம்மா ஏம்மா இதெல்லாம் வந்து தேவையா, அவர் ஏதோ வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்த கோவத்துல வந்து பேசிட்டு இருக்காரு, நீ அமைதியா இருக்கலாம்ல அப்படின்றாங்க. முடியாதுடா, நான் எதுக்கு அமைதியா இருக்கணும், அப்போ என் பிரச்சனை வந்து எல்லாருமே பார்த்தாங்கல்ல, அப்ப வந்து யாராவது ஏதாவது சொன்னீங்களா, எல்லாரும் அமைதியா தானே இருந்தீங்க. இப்போ நான் வந்து துணிஞ்சு என் ஹோட்டலை என்னோட பிஸ்னஸை காப்பாத்துறதுக்காக ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கேன். இதனால எந்த பிரச்சனை எந்த எல்லைக்கு போனாலும் சரி எல்லாத்தையும் பார்க்கறது நான் வந்து முடிவு பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. அம்மா நீ பண்றது ரொம்ப டூ மச்மா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் உங்க அப்பா பண்றது அப்படின்னா சரியா, இத்தனை நாள் உங்க அப்பா கொடுத்த பிரச்சனை எல்லாமே வந்து சரியா, இதெல்லாம் வந்து அவர்கிட்ட வந்து நீங்க சொல்லிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் வந்து எவ்வளோ வேணால் கஷ்டப்படலாம், அவர் எனக்கு எவ்வளோ டார்ச்சர் வேணால் கொடுக்கலாம், தெருவில் வந்து நின்றுட்டு என்னை பற்றி அவர் என்ன வேணால் பேசலாம், அதெல்லாம் உங்களுக்குலாம் எதுவுமே ஹர்ட் ஆகாதுல்ல, ஆனால் வந்து உங்களுக்கு உங்கள் அப்பாவோட பாசம் வந்து கண்ணை மறைச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து பாக்யா அப்படின்றாங்க. சாரி அத்தை, நான் உங்களை வந்து மறந்து போயிட்டேன், உங்களுக்கு உங்களோட புள்ள பாசம் வந்து கண்ணை மறைச்சிடும். அவர் வந்து எனக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலும் நானும் சரி நம்மளை நம்பி இத்தனை பேர் இருக்காங்களே, நம்ம குடும்பம் இருக்கே கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள் அமைதியாக இருந்தேன். ஆனால் அவர் எப்போ இந்த அளவு வந்து இறங்கிட்டாரோ இதுக்கு மேலே என்னாலையும் இறங்காம இருக்க முடியாது, இறங்கி அடிக்க போறேன். அவர் அடிக்கிற ஒவ்வொரு அடிக்கும் நான் வந்து திருப்பி அடிக்க போறேன். இனிமே யாருக்காகவும் நான் வந்து யோசிக்க போறது கிடையாது. இனிமே நீங்க பார்க்க போறது பழைய பாக்யாவே கிடையாது அப்படின்றாங்க. நீங்க நீ ரொம்ப மாறிட்ட பாக்யா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பரவாயில்லத்த இருக்கட்டும், நான் மாறினதாவே இருக்கட்டும். இத்தனை நாள் நான் வந்து பைத்தியமா இருந்தேன், இப்பதான் எனக்கு வந்து புத்தி வந்து தெளிஞ்சிருக்கு. அதனால எனக்கு என்ன வேணுமோ அதை வந்து நானே பாத்துக்கிறேன், என்னோட பிரச்சனையை நானே வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்றாங்க. தக்க போடு போடுறாங்க பாக்யா. பாக்யாக்கு இன்னைக்கு கொடுத்துருக்குற ஒவ்வொரு டைலாக்ஸு எல்லாமே நெத்தியடியா இருக்கு. அந்த கோபினால பதிலே பேச முடியல. அப்படி வந்து திணற அடிச்சு கோபிக்கிட்ட வந்து பதில் சொல்லிடுறாங்க. அப்படியே பாயிண்ட் மேல பாயிண்டா எடுத்து விடுறாங்க பாக்யா இன்னைக்கு ஃபுல்லா சண்டையில. உங்களை கல்யாணம் பண்ணி ஒவ்வொரு நாளும் வந்து நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து செல்வி வர சொல்கிறாங்க, என்னமோ வந்து கோபி வந்து கல்யாணம் பண்ணதுனால நீ வந்து கஷ்டப்பட்டன்ற மாதிரிலாம் அவன்கிட்ட வந்து சண்டையில் வந்து சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் சொல்கிற நேரமா இது அப்படின்றாங்க பாட்டி. ஏம்மா காலையில் வேலைக்கு வந்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போனேன், எனக்கே வந்து தெரிஞ்சிட்டு இருந்தது கோபி சார் கூட அக்கா வாழ்ந்த வாழ்க்கையில் அக்காவுக்கு மரியாதை எதுவுமே இல்லை, அக்கா வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கேயே இருந்தவங்க யாருக்குமே வந்து தெரியலையா அந்த அக் அந்த வாழ்க்கையில் வந்து அக்கா நிம்மதியாகவே இல்லைன்ட்டு அப்படின்ட்டு செல்வி வந்து சொல்கிறாங்க. ஏய் இதெல்லாம் நீ வந்து பேசாத அப்படின்னு சொல்லிட்டு உடனே செல்வி அடைக்கிறாங்க பாட்டி. பாக்யா சொல்கிறாங்க, ஆமாத்த நான் நிம்மதியாக தான் இல்லை, நான் கஷ்டம் தான் பட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் உண்மையே சொல்ல போனால் நான் நிம்மதியாக என் வழியை பார்த்து நான் போயிட்டு இருக்கேன். ஆனால் அதில் வந்து என்னை க பேசாமல் போக விடுறாரா, எவ்வளவு தொந்தரவு கொடுக்குறாரு, நான் போகிற இடத்துலலாம் வந்து பிரச்சனை பண்ணுறது, எங்கெங்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து தொந்தரவு கொடுத்துட்டு அவமானப்படுத்த நினைக்கிறது. இனிமேல் எதுக்கும் நான் வந்து சும்மா இருக்க போகிறது கிடையாது. என்ன எல்லைக்கு அவர் போகிறாரோ எங்கேனாலும் போகிறதுக்கு நானும் ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து உள்ளே போயிடுறாங்க. அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க பாட்டி, செழியன், இனியா எல்லாருமே. ஜெனியுமே திட்டுறாங்க, ஆன்ட்டியோட சூழ்நிலையிலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் யோசிக்கவே மாட்டீங்களா, எப்போ பார்த்தாலும் அங்கிளுக்காகவே பேசிட்டு இருக்கீங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து ஹோட்டலில் வந்து நடந்தது, அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு யாரோட உயிருக்காவது ஏதாவது ஆயிருந்தா அப்புறம் நம்ம ஆண்டி வந்து ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டாங்களா அப்படின்னு வந்து ஜெனி வந்து கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் என்னன்னா அங்கிளை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் நீங்கள் சொல்லியிருக்க கூடாது ஜெனி, ஒருவேளை அந்த சாப்பாட்டை நான் சாப்பிட்ருந்தா உனக்கு ஓகேவா செழியான்னு கேட்டிருக்கணும். ஆனால் செழியன் இனியா கிட்ட அதுக்கெல்லாம் பதிலே கிடையாது. அப்படியே மூணு பேரும் கண்மூடித்தனமாக கோபிக்காக வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆத்திரமா வருது உண்மையிலேயே. வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி, செழியன், இனியாலாம் கோபிக்கு சப்போர்ட் பண்ணுறதை பார்த்தா இவ்வளோ பிரச்சனை வந்து இப்போ வாசல்ல வந்து நின்று கத்துனது பிரச்சனை பண்ணது ஃபர்ஸ்ட் கோபி தான். ஆனால் அதுக்கும் பாக்யாவை வந்து இவங்க குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது என்ன ஆகுதுன்னா, நான் டைனிங் டேபிளில் உட்காந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து எங்க இன்னும் செழியன் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பாட்டி வந்து சரியா சாப்பிடாம எனக்கு போதும் அப்படின்றாங்க. இல்லை உங்களுக்கு நீங்கள் டேப்லெட்லாம் போடுறீங்க, பசி எடுக்கும், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா பரவாயில்ல நான் சாப்பிடாம அப்படியே போய் சேர்ந்துடுறேன், புருஷனும் இல்லை, இப்போ வந்து பையனும் வந்து ஜெயிலுக்கு போக போகிறான், இனிமேல் நான் உயிரோட இருந்து என்ன பண்ண போறேன்னு டைலாக் விடுறாங்க பாட்டி. ஆனால் பாக்யா வந்து பேசாமல் இன்னொரு இட்லி வச்சுட்டு சாப்பிடுங்க ஒழுங்கா, நீங்கள் பசி தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ செழியன் வந்து வராரு. அப்படியே கோவமாக பாக்யாவை பார்க்குறாரு. வா உட்காந்து சாப்பிடு அப்படின்றாங்க. இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பார்த்துட்டு இருக்க மொபைலில் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து கேட்குறாங்க. இந்த நீயே பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜெனி பார்த்துட்டு ஷாக் ஆகிறாங்க. என்னதுக்கா அப்படின்னு இனியா கேட்குறாங்க. இனியாவும் பார்த்துட்டு ஷாக் ஆகிறாங்க. அப்படி என்னதான் மொபைலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்யா வந்து கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை ஆண்டி அப்படின்றாங்க. இனிமேல் மறக்க என்னக்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட காட்டுறாங்க இனியா. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க இல்லையா, அதை வந்து யாரோ வீடியோ எடுத்து நியூஸ் சேனலுக்கு கொடுத்துட்டாங்க. அதை வந்து வந்துட்டுருக்கு, மொபைலில் வந்து வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் ஓனர் பாக்யா வந்து அவங்களோட முன்னாள் கணவர் மேலே கேஸ் கொடுத்துருந்தாங்க. அவர் இப்போ வந்து பெயிலில் வந்துட்டு வாசலில் போய் நின்று சண்டை நடந்துட்டுருக்கு, இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் வந்து சண்டை நடந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி அந்த நியூஸ் வந்து வருது. அதை பார்த்ததுமே இப்போ உனக்கு நிம்மதியாக, நான் அப்பயே சொன்னேன் சண்டை போடாத அப்படின்னு சொல்லிட்டு, இது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்துருப்பாங்கல்ல அப்படின்றாங்க பாட்டி. ஏம்மா சண்டை நடக்கும்போதே தானே எல்லாரும் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து சொல்கிறாங்க. போச்சு, இப்போ இதை திருநெல்வேலியில் இருக்கிற சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்துருப்பாங்க, நம்ம குடும்பத்தோட கௌரவமே போச்சுன்னு சொல்லிட்டு குதிக்கிறாங்க பாட்டி. ஆமாம் வந்துருச்சு தான், இப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும், இந்த பிரச்சனையை சமாளிச்சு தான் ஆகணும் அப்படின்றாங்க பாக்யா. உடனே வந்து இந்த பாட்டி செழியன் இனியாலாம் சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுறாங்க. ஏன்க்கா இவங்க வந்து இப்படி இருக்காங்க அப்படின்றாங்க. யாரோ என்னவோ பண்ணிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா பாட்டிக்கு பாக்யா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்டி நீங்கள் ஓகே தானே அப்படின்றாங்க ஜெனி. நான் ஓகேவா தான் ஜெனி இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிறதுக்கும் நான் வந்து ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்ட்டு பாக்யா வந்து ஒரே மன உறுதியோட இப்போ வந்து இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெனிக்கு செல்விக்குமே ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது நம்ம அக்காவா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவு வந்து பாக்யா உறுதியா இருக்காங்க அவங்களோட முடிவுல. அடுத்தடுத்து பாக்யலட்சுமியில் வர எபிசோட்ஸ் எல்லாமே பரபரப்பாக தான் இருக்க போகுது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்து ராதிகா வீட்டில் போய் சண்டை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸ் வேற போயிட்டுருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது யார் என்னன்றதெல்லாம் இனி அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இத்தனை நாளாக வந்து போரிங்காக ஒரு மாதிரி இழுவையாக போயிட்டு இருந்த பாக்யலட்சுமியில் இப்போ தான் கதை வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த எபிசோட்ஸ்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.